பிரசாந்துக்கு சிவாஜி சொன்ன 3 அட்வைஸ். கோட்டுக்கும் எனக்கும் சம்பந்தமில்லை, தியாகராஜன் நெத்தியடி. இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்த கோட் படத்தில் பிரசாந்த் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்தார். ஆனால் அந்த படத்துக்கும் தனக்கும் சம்பந்தம் இல்லை என பிரசாந்தின் தந்தை தியாகராஜன் தனது புதிய பேட்டி ஒன்றில் பேசினார். நடிகர் பிரசாந்தை கொடுத்ததே அவரது தந்தை தான் என ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் சினிமா துறையிலேயே முன்வைக்கப்பட்டு வருவதாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு பிரசாந்த் நல்ல பிள்ளையாக இருந்தால் தப்பா? காலையில் ஷூட்டிங் செல்வார், சாயங்காலம் ஆனால் வீட்டுக்கு வந்து உடற்பயிற்சி செய்வது, நீச்சல் பயிற்சி செய்வது என தனது நேரத்தை செலவிடுவார். மற்ற நடிகர்கள் போல பாட்டிற்கும் பப்புக்கும் பிரசாந்த் செல்ல மாட்டார். அதுதான் பலருக்கும் பிரச்சனையா என்று தெரியவில்லை என தியாகராஜன் கேட்டுள்ளார். மேலும் ஒரு முறை சிவாஜி கணேசன் என்னடா உன் பையனை கண்ணிலேயே காட்ட மாட்டியா என கேட்டார். உடனடியாக அவரிடம் பிரசாந்தை அழைத்து சென்றேன். பிரசாந்தை பார்த்துவிட்டு பெரிய நடிகராக வருவாய் என ஆசீர்வாதம் செய்த சிவாஜி கணேசன் உனக்கு நான் 3 அட்வைஸ் கொடுக்கிறேன் என சொல்லிவிட்டு தினமும் ஷூட்டிங் 6 மணி என்றால் 5:30 மணிக்கு எல்லாம் மேக்கப்புடன் ஸ்பாட்டுக்கு சென்று விட வேண்டும். இரண்டாவது அட்வைஸ், இயக்குனர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு நடிக்க வேண்டும். அவர் தப்பாகவே ஷாட் வைத்தாலும் அதில் தலையிடக்கூடாது. மூன்றாவதாக நடிகைகளுடன் எந்த ஒரு தொடர்பிலும் இருக்கக்கூடாது. இதை நான் என் மகனுக்கு கூட சொல்லவில்லை, ஆனால் உனக்கு சொல்கிறேன் என அவ்வளவு அக்கறையாக பிரசாந்துக்கு நல்ல புத்தி சொல்லி அனுப்பினார் சிவாஜி கணேசன். இன்று வரை அதை அவர் கடைபிடித்து வருகிறார். இப்படியெல்லாம் ஒரு மகன் இருந்தால் சினிமாவில் பலருக்கும் பொறாமை ஏற்படத்தான் செய்யும் என தியாகராஜன் தனது மகன் பிரசாந்த் குறித்து பேசியுள்ளார். இந்த 3 அட்வைஸை தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிகர் பிரசாந்திற்கு கொடுத்த அட்வைஸ். போன்ற அட்வைஸ்களை அவருடைய மகன்களுக்கு கூட சொன்னதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காராம். நாடகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்தவர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். நடிப்பிற்கு இலக்கணம் வகுத்தவர். பல வேடங்களிலும் நடித்து ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். சாமானிய மனிதர் முதல் கடவுள் அவதாரம் வரை பல கதாபாத்திரங்களிலும் நடித்து நடிப்பில் வெரைட்டி காட்டியவர். சிவாஜி சிறு வயது முதலே நாடகங்களில் நடித்து வருபவர். மனோகரா நாடகத்தில் அதில் இடம்பெற்ற முக்கிய கதாபாத்திரங்கள் அனைத்திலும் அவர் நடித்துள்ளார். நிறைய நாடகங்களில் பெண் கதாபாத்திரங்களிலும் நடித்துள்ளார். பல வருடங்கள் பல நாடகங்களில் நடித்த பின்னர் தான் அவருக்கு பராசக்தி பட வாய்ப்பு கிடைத்தது. அதுதான் அவர் நடித்த முதல் திரைப்படம். முதல் படமே AVM நிறுவனம். கிருஷ்ணன் பஞ்சு இயக்கம், கலைஞர் கருணாநிதி கதை வசனம். அவரின் துவக்கம் சிறப்பாக இருந்தது. இந்த படத்தில் அவருடைய அசாத்திய நடிப்பை வெளிப்படுத்தினதுனால அனைவரும் யார் இந்த நடிகர் அப்படின்னு ஆச்சரியத்துடன் பார்த்தாங்க. அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு உணர்ச்சி மிக்கதா இருந்தது. அதற்கு பிறகு சிவாஜி கணேசன் அவர்கள் ஏற்று நடிக்காத கதாபாத்திரங்களே கிடையாது. அந்த அளவுக்கு எல்லா கதாபாத்திரங்களையுமே நடிச்சிருக்காரு. அதனால தான் அவருக்கு நடிகர் திலகம் அப்படின்ற பட்டமும் கிடைச்சது. உங்களுக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.